சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு திருச்செந்தூர் முருகப்பெருமானை பற்றி. சுமார் 350 ஆண்டுகளுக்கு முன்னாடி காஞ்சிபுரத்துல குமாரசுவாமி தேசிகர்ன்றவர் வசிச்சுட்டு வந்தாரு. சிவன் மேலையும் முருகப்பெருமான் மேலையும் இவருக்கும் இவரோட குடும்பத்தினருக்கும் அளவில்லாத பக்தியும் பற்றும் இருந்துட்டு வந்தது. இதனால குமாரசுவாமி தேசிகருக்கு பிறந்த குழந்தைகளும் ஆன்மீக பாதையிலே அவங்களை ஈடுபடுத்திக் கொள்ள ஆரம்பிச்சாங்க. குமாரசுவாமி தேசிகருக்கு மொத்தம் 4 மகன்கள் பிறந்தாங்க. அவங்கள முதல் மகன் சிவபிரகாசர். இவர் தமிழ் இலக்கியத்திலையும் வடமொழி இலக்கியத்திலையும் ரொம்ப புலமை பெற்று இருந்து வந்தாரு. இதோட காரணமா இளம் வயதிலேயே பக்தி பாடல்கள் பாடுறதுல வல்லவராகவும் இருந்தாரு. கல்வி அறிவு ஓரளவு புலமை பெற்று இருந்தாலும் அவருக்கு தமிழ்ல இருக்கக்கூடிய எல்லா வகையான இலக்கண நுட்பங்களையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுல ரொம்ப ஆசை வந்தது. தமிழகத்துல எங்க போனா இலக்கண நுட்பங்களை கற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு ஆராய ஆரம்பிச்சாரு. அப்போ அவருக்கு திருநெல்வேலி பகுதியில இருக்கக்கூடிய பல்வேறு இந்து சமய மடங்கள் தமிழ் இலக்கண அடிப்படையில இறைவன் மேல பாடல் இயற்ற பயிற்சிகள் கொடுக்கிறது தெரிய வந்தது. குறிப்பா நெல்லை சிந்து பூந்துறையில் இருக்கக்கூடிய தர்மபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான மடம் இத்தகைய பயிற்சியை சிறப்பா கொடுக்கிறது அவரோட கவனத்தை ஈர்த்தது. அதனால பெற்றோர்கிட்ட ஆசி பெற்றுட்டு தமிழ் இலக்கணத்தை மேலும் கற்றுக்கொள்றதுக்காக அவர் திருநெல்வேலிக்கு புறப்பட்டு வந்தாரு. அப்போ நெல்லை தர்மபுரம் ஆதீனத்தோட அதிபரா வெள்ளியம்பலவான சுவாமிகள் இருந்தாரு. இவர் முத்தமிழிலும் தேர்ச்சி பெற்றவர். இயல், இசை, நாடகம் தொடர்பா தமிழ்ல அவர் பெற்ற மேன்மை அவரோடு இருந்தவங்களையும் மேன்மை பெற செஞ்சதுன்னு தான் சொல்லணும். இத சிவபிரகாசர் ஏற்கனவே தெரிஞ்சு வச்சிருந்தாரு. தர்மபுரம் ஆதீனத்துக்குள்ள நுழைஞ்சதும் அவர் வெள்ளியம்பலமான சுவாமிகள் காலில் விழுந்து வணங்கினாரு. தமிழ் இலக்கணத்துல நுட்பங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக காஞ்சிபுரத்துல இருந்து வந்திருக்கிற தகவலையும் சொன்னாரு. அதை கேட்டதும் வெள்ளியம்பலமான சுவாமிகளுக்கு ஆச்சரியம் தான் வந்தது. சிவபிரகாசர் எந்த அளவுக்கு தமிழ் மேல புலமை பெற்றிருக்கிறார் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு அவர் விரும்பினாரு. அதுக்காக ஒரு சோதனையும் நடத்தினாரு. அந்த சோதனை ரொம்ப ரொம்ப வித்தியாசமானதுன்னு தான் சொல்லணும். முதல்லையும் முடிவுலையும் கூ இதுக்கு இடையில ஊருடையான் அப்படின்ற வகையில அமையறபடி அருமையான ஒரு வெண்பாவை பாடு பார்க்கலான்னு சொன்னாரு. அதிரடியா சிவபிரகாசருக்கு உத்தரவும் போட்டாரு. இதை கேட்டதும் சிவபிரகாசர் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாரு. அடுத்த நிமிடமே அவர் ஒரு வெண்பாவை பாடினாரு. குடக்கோடு வானயிறு அப்படின்னு ஒரு பாடல் பாடினாரு. இந்த பாடலை கேட்டதும் வெள்ளியம்பலமான சுவாமிகள் அடைஞ்ச மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. சிவபிரகாசர் உண்மையிலேயே தமிழ் மேல ரொம்ப பற்று கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம தமிழ்ல அவருக்கு ஆழ்ந்த புலமையும் இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாரு. அவருக்கு இலக்கண நுட்பங்களை சொல்லிக் கொடுக்க சம்மதிச்சாரு. அதுபடி தமிழ்ல இருக்கக்கூடிய 5 இலக்கண நுட்பங்கள் அனைத்தையும் சிவபிரகாசருக்கு வெள்ளியம்பலமான சுவாமிகள் ஒவ்வொன்னா சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சாரு. பல மாதங்கள் வெள்ளியம்பலமான சுவாமிகள் பாதங்களை தொழுது சிவபிரகாசர் தமிழ் இலக்கணத்துல முழுமையா மேன்மை பெற்றாரு. நெல்லையில தங்கியிருந்த நாட்கள்ல திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போய் வழிபடுறத சிவபிரகாசர் வழக்கத்துல வச்சிட்டு இருந்தாரு. குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா தருமபுரம் ஆதீன மடத்துல பெற்று வந்த பயிற்சிகள் நிறைவு பெற்றது. இதனால் அந்த மடத்துல இருந்து விடைபெற சிவபிரகாசர் தீர்மானிச்சாரு. அதுக்கு முன்னதா தன்னோட குரு வெள்ளியம்பலமான சுவாமிகளுக்கு உரிய தட்சணை கொடுத்து கௌரவிக்கணும்னு முன் வந்தாரு. ஆனா சிவபிரகாசர் கிட்ட எந்த தட்சணையோ அன்பளிப்பையோ வெள்ளியம்பல சுவாமிகள் எதிர்பார்க்கல. ஆனாலும் அவர் ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் முன் வச்சாரு.
வெள்ளியம்பலவான சுவாமிகளுக்கு எந்த அளவுக்கு ஆதரவாளர்கள் இருந்தாங்களோ அதே அளவுக்கு பொறாமை பிடிச்ச எதிர்ப்பாளர்களும் இருந்தாங்க. வெள்ளியம்பலவான சுவாமிகளை எப்பவுமே மட்டம் தட்டுறதே அவங்க வழக்கத்துல வச்சுட்டு இருந்தாங்க. அதுபடி தமிழ்ல இருக்கக்கூடிய 5 இலக்கண நுட்பங்கள் அனைத்தையும் சிவபிரகாசருக்கு வெள்ளியம்பலவான சுவாமிகள் ஒவ்வொன்னா சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சாரு. பல மாதங்கள் வெள்ளியம்பலவான சுவாமிகள் பாதங்களை தொழுது சிவபிரகாசர் தமிழ் இலக்கணத்துல முழுமையா மேன்மை பெற்றாரு. நெல்லையில தங்கியிருந்த நாட்கள்ல திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போய் வழிபடுறத சிவபிரகாசர் வழக்கத்துல வச்சிட்டு இருந்தாரு. குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா தருமபுரம் ஆதீன மடத்துல பெற்று வந்த பயிற்சிகள் நிறைவு பெற்றது. இதனால் அந்த மடத்துல இருந்து விடைபெற சிவபிரகாசர் தீர்மானிச்சாரு. அதுக்கு முன்னதா தன்னோட குரு வெள்ளியம்பலவான சுவாமிகளுக்கு உரிய தட்சணை கொடுத்து கௌரவிக்கணும்னு முன் வந்தாரு. ஆனா சிவபிரகாசர் கிட்ட எந்த தட்சணையோ அன்பளிப்பையோ வெள்ளியம்பல சுவாமிகள் எதிர்பார்க்கல. ஆனாலும் அவர் ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் முன் வச்சாரு. வெள்ளியம்பலமான சுவாமிகளுக்கு எந்த அளவுக்கு ஆதரவாளர்கள் இருந்தாங்களோ அதே அளவுக்கு பொறாமை பிடிச்ச எதிர்ப்பாளர்களும் இருந்தாங்க. வெள்ளியம்பலமான சுவாமிகளை எப்பவுமே மட்டம் தட்டுறதே அவங்க வழக்கத்துல வச்சுட்டு இருந்தாங்க. அந்த வகையில திருச்செந்தூர் ஆலயத்துல இருந்த ஒரு புலவர் வேணும்னே வெள்ளியம்பலமான சுவாமிகளை தரக்குறைவா பேசிட்டு இருந்தாரு. இதை பற்றி தெரிஞ்சதும் வெள்ளியம்பலமான சுவாமிகள் ரொம்பவுமே வருத்தம் அடைஞ்சாரு. அந்த திருச்செந்தூர் புலவருக்கு தமிழ் இலக்கணம் வாயிலா தக்க பாடம் புகட்டணும்னு நினைச்சாரு. அந்த பதிலடி கொடுக்கக்கூடிய சரியான நபர் சிவபிரகாசர் தான் அப்படின்னு நினைச்சாரு. அதனால அவர் சிவபிரகாசர் கிட்ட திருச்செந்தூர் புலவர் பற்றி சொல்லி அவரை திருத்துமாறு கேட்டாரு. இதுதான் குருவுக்கு தரும் உண்மையான தட்சணை அப்படின்னு அறிவுறுத்தல் செஞ்சாரு. குருவோட இந்த வேண்டுகோளை ஏற்ற சிவபிரகாசர் மகிழ்ச்சியோட அதை ஏத்துக்கிட்டு திருநெல்வேலியில இருந்து திருச்செந்தூருக்கு புறப்பட்டு போனாரு. திருச்செந்தூர் ஆலயத்துல முருகப்பெருமானை வழிபட்டுட்டு பிரகாரத்தை வலம் வந்துட்டு இருந்தாரு. அப்போ ஆணவம் பிடிச்ச அந்த திருச்செந்தூர் புலவர் அந்த பிரகாரத்துல அமர்ந்துட்டு இருந்தாரு. அவர் சிவபிரகாசரை பார்த்து நீங்கள் யாருன்னு கேட்கிறாரு. அதுக்கு சிவபிரகாசர் நான் வெள்ளியம்பலவான சுவாமிகள் கால் தூசியில இருப்பவன்னு பதில் சொன்னாரு. இதை கேட்டதும் அந்த ஆணவம் பிடிச்ச திருச்செந்தூர் புலவருக்கு கோபம் வந்தது. அவர் சிவபிரகாசரை பார்த்து அந்த வெள்ளியம்பலவான சுவாமிகளே ஒரு தூசிதான், நீ எம்மாத்திரம்னு கிண்டலா பேசினாரு. அதுக்கு சிவபிரகாசர் உங்களால நேர்மையா பாடல் இயற்றி வெற்றி பெற முடியுமான்னு சவால் விட்டாரு. இதை கேட்டதும் அவருக்கு கோபம் வந்தது. என்னோட போட்டி போட வரியான்னு சவால் விட்டாரு. அந்த சவாலை சிவபிரகாசர் ஏத்துக்கிட்டாரு. ரெண்டு பேரும் உதடு ஒட்டாமல் பாடணும் அப்படின்னு தீர்மானிக்கப்பட்டது. அதாவது யார் ஒருத்தர் முதல்ல நீரோட்டக யமக அந்தாதி ஒன்றை முதல்ல பாடுறாங்களோ அவர் தான் போட்டியில வென்றவர்னு முடிவு செய்யப்பட்டது. நீரோட்டக யமக அந்தாதி அப்படின்னா என்னன்னு தெரியுமா? தமிழ்ல இருக்கக்கூடிய பல சிறப்புகள்ல நீரோட்டக யம அந்தாதி வகை பாடல்களும் ஒன்று. நீரோட்டகம் அப்படின்னா நீர் பிளஸ் ஒட்டகம்னு பிரிச்சு பொருள் தெரிஞ்சுக்கணும். அதாவது நீரோட்டகம் அப்படின்னா உதடு ஒட்டாமல் இருக்குது அப்படின்றது அர்த்தம். உதடு ஒட்டாத எழுத்துக்கள் கொண்ட சொற்களை பொருள் வருமாறு இணைச்சு பாடுறதுதான் நீரோட்டக செய்யுள். திருக்குறள்ல பல குறட்பாக்கள் நீரோட்டகமாக உள்ளன. நீரோட்டக செய்யுளோட யமக வடிவ சேர்க்கிறது தான் நீரோட்டக யமகம்.
யமகம் அப்படின்னா செய்யுளோட ஒவ்வொரு அடியிலையும் முதல் சில எழுத்துக்கள் இல்லைன்னா சொற்சொடர் திருப்பி திருப்பி வரணும். ஆனா வெவ்வேறு பொருளை வரணும். இப்படி வந்தால் யமகம் ஆகும். அந்தாதி அப்படின்னா ஒரு செய்யுளோட இறுதி அடியில வரக்கூடியது. இறுதி சொல்லோ அல்லது எழுத்தோ அடுத்த செய்யுளோட முதல் அடியோட முதல் சொல்ல அமைஞ்சு பாடல்களை தொடுக்கணும். இப்படி நீரோட்டகமாகவும் யமகமாகவும் அந்தாதியாகவும் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒன்றையே நீரோட்டக யமக அந்தாதின்னு நம்மளோட மூதாதையர்கள் தமிழ்ல வரையறுத்து வச்சிருக்கிறாங்க. இத்தகைய நீரோட்டக யமக அந்தாதி வகையில போட்டியிடுறது அப்படின்றது திருச்செந்தூர் புலவரும் சிவப்பிரகாசரும் போட்டியில குதிச்சாங்க. முருகனை வணங்கினபடி சிவப்பிரகாச சுவாமிகள் உடனேயே 100 பாடல்கள் அடங்கின திருச்செந்தூர் நீரோட்டக யமக அந்தாதியை பாடி முடிச்சாரு. போட்டிக்கு அழைச்ச திருச்செந்தூர் புலவரோ ஒரு பாடலும் பாட முடியாம திணறியபடியே இருந்தாரு. சிவப்பிரகாசர் 100 பாடல்கள் பாடினதும் அவர் தன்னோட தோல்வியை ஒப்புக்கொண்டாரு. போட்டியில தோற்ற அவர் சிவப்பிரகாச சுவாமிகளுக்கு அடிமையானாரு. அவரை வெள்ளியம்பல சுவாமிகள் கிட்ட அழைச்சிட்டு போன சிவப்பிரகாச சுவாமிகள் அவர்கிட்டே ஒப்படைச்சாரு. ஆனா வெள்ளியம்பலவான சுவாமிகள் பெருந்தன்மையோட மன்னிச்சு அறிவுரைகள் கூறி திருச்செந்தூர் புலவரை அனுப்பி வச்சாரு. திருச்செந்தூர் முருகன் மேல சிவப்பிரகாச சுவாமிகள் பாடின நீரோட்டக யமக அந்தாதி பாடல்கள் அபூர்வமானது. எல்லாராலையுமே அதை பாட முடியாது. 100 பாடல்கள் திருச்செந்தூர் முருகன் மேல இயற்றிய அந்த தொகுப்பு திருச்செந்தில் நீரோட்டக யமக அந்தாதி அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த 100 பாடல்கள்ல 30 பாடல்கள் தான் கிடைச்சிருக்கு. அந்த 30 பாடல்களும் தற்போது பயன்படுத்தப்பட்டு வருது. நீரோட்டகத்துல ப, ம, வ, உ, ஓ ஆகிய எழுத்துக்கள் வராமல் செய்யுள்களை அமைக்கணும். கட்டளை கலித்துறையில அமைக்கப்பட்ட நூல் தான் இது. இந்த நூல் திருச்செந்தூர் முருகப்பெருமானோட சிறப்பும் வீரமும் அருளும் தந்தையான சிவபெருமானோட திருவிளையாடல்களும் மாமனான திருமாலின் பெருமையையும் பாடப்படுது. முதலையுண்ட சிறுவனை பதிகம் பாடி சுந்தரர் எழுப்பியது போன்ற புராண செய்தி குறிப்புகளும் காணப்படுது. திருச்செந்தூர் முருகன் மேல பாடப்பட்ட பாடல்களை இது தனித்துவம் நிறைந்தது. திருச்செந்தூர் முருகப்பெருமானே இதை பாட வச்சதாகவும் சொல்வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் பார்க்கலாம் திருச்செந்தூர் முருகப்பெருமானை பற்றி. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.